வணக்கம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். மேச லக்ன நேயர்களே, இந்த வீட்டின் அதிபதி செவ்வாய். லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் குரு வருகிறார். தைரிய வீரிய ஸ்தானாதிபதி மற்றும் நம்பிக்கைக்குரியவராகவும் இருப்பார். கம்யூனிகேஷன், எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறைகளில் மிகுந்த ஆவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பொதுவாக குருவினுடைய பலன்களாக எவ்வளவுக்களவு இந்த நடைமுறையில் செல்போனோ அப்டேட்டுக்கு எவ்வளோ விஷயங்கள் வந்திருக்கோ, இன்னும் அப்டேட்டாக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த வருஷம் வருகிறது. மக்களுக்கு மிக எளிமையாக காற்றின் அலையின் மூலமாக எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறைகளில் மிக நுணுக்கமாக கண்டறியக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. மேச லக்னத்திற்கு 9 12ஆம் இடத்த அதிபதி, அதாவது பாக்கியஸ்தானாதிபதி மற்றும் விரயஸ்தானாதிபதி லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் நிற்கிறார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் என்பர். இந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதி குரு லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். குருவினுடைய பார்வையாக 5, 7, 9ஆம் இட பார்வையாக லக்னத்திற்கு 7, 9, 11ஆம் இடத்தை பார்ப்பது மிக சுப பலன்களே. குரு தான் நின்ற வீட்டிலிருந்து ஐந்தாம் இட பார்வையாக லக்னத்திற்கு ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நிகழும். இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஷிப், பார்ட்னர்ஷிப் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். இதற்கு முன்பு குரு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கலாம். அதாவது பத்திரப்பதிவுகள், டாக்குமெண்ட் இதில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட்டால் இந்த ஆண்டு குருவினுடைய பார்வையின் அடிப்படையில் நண்பர்கள், பார்ட்னர்ஷிப் எல்லா வகையிலுக்குமே ஒத்துழைப்பு, லாபத்தையும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதற்கடுத்து குரு பகவான் லக்னத்திற்கு ஏழாம் இட பார்வையாக லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது தகப்பனாருடைய ஆசீர்வாதங்களும் நீண்ட தூர பயணத்தையும் யாத்திரை, ஆன்மீகம், கோயில், தர்மகர்த்தா அதிலே சுபகாரியங்களாக நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு. சிலருக்கு ஆன்மீக பணிகள், ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய முன்னின்று நடத்தி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உருவாகும். இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் கைகூடும். லக்னத்திற்கு ஏழாம் இடத்த அதிபதி சுக்கிரனுடைய வீடாக இருப்பதால், தேவகுருவும் அசுரகுருவும் பார்ப்பதால் இந்த ஜாதகருக்கு, மேச லக்ன ஜாதகருக்கு காதல் திருமணம் கைகூடும். புத்திர பாக்கியஸ்தானாதிபதி லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்த அதிபதி சூரியன் கோச்சார ரீதியாக இந்த ஆண்டு மேச லக்னக்காரர்களுக்கு இரண்டாவது குழந்தைகளுக்கு முயற்சி செய்யக்கூடிய பலன்கள் கிட்டும். தொழில் ஸ்தானாதிபதி மேச லக்னத்திற்கு 10ஆம் இடத்த அதிபதி சனி இன்றைய கோச்சார ரீதியாக லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் பாதகாதிபதி ஸ்தானமாக நின்றாலும் தொழிலில் கடந்த ஆண்டு ஏற்பட்ட சங்கடத்தை காட்டிலும் குருவினுடைய பார்வையின் அடிப்படையில் அனைத்தும் சுபமாக முடியும். சிலருக்கு இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்களும் வரும்.
வேலை ஸ்தானாதிபதி லக்னத்திற்கு 6ஆம் இடத்ததிபதி வேலையை பற்றி குறிப்பிடுவோம். இந்த வேலை ஸ்தானாதிபதி லக்னத்து ரீதியாக கோச்சார ரீதியாக புதன் 7, 9, 11ஆம் இடங்களில் வரும்பொழுது குருவினுடைய பார்வையின் அடிப்படையில் இவருக்கு கவர்மெண்ட் ஜாப்பும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அடிப்படை கல்வி மிகவும் சிறப்பாக இருக்கும். இருந்தபோதும் சிலர் வெளிநாட்டு கல்விக்காக தூர தேச பயணங்களின் மூலமாக கல்வியை பெற வேண்டும் என்ற ஆவலோடு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். வீடு வண்டி வாகன ஸ்தானாதிபதி தகப்பனார் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஹெல்த் ரீதியாக நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரும். அதுலேயும் முக்கியமாக இஎன்டி சம்பந்தப்பட்ட துறை, அதாவது காது சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் மேச லக்னக்காரர்களுக்கு வரும். கவனமாக இருக்க வேண்டும். மேச லக்னக்காரர்களுக்கு இது பொதுவான பலன். கோச்சார ரீதியாகவும் அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுக்தி அந்தர காலங்களை வைத்து முடிவு செய்ய வேண்டும். பலன்கள் மாறுபடும். அவரவர் ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் தெரிந்து கொள்ள என்னை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.